உங்க உங்களுக்கு அந்த மாரி வாங்குறதுல விருப்பம் இல்லன்னா, தாராளமா கேஸ் போடுங்க.
இல்ல தோழர், இப்ப வந்துதான் இது நடக்கிற மாதிரி. இது காலங்காலமா என்னைக்கு இவங்க டாஸ்மாக்னு ஆரம்பிச்சாங்களோ அந்த காலத்துல இருந்து இது நடந்துதான் இருக்கு தோழர். இவர் வந்து முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி மேல குறை சொல்றதுல வந்து எந்த வித இவனுக்கு வேணும்னே இது வந்து ஒரு கான்ட்ரவர்சி ஆகணும், அந்த இடத்துல அவரை பத்தி பேசணுன்ற ஒரு கான்ட்ரவர்சிக்கு தான் சொல்லி இது நடந்தது தவிர, இது வந்து அவரே தான் சொன்னார் பிரஸ் மீட்ல பார்க்கும்போது என்ன சொன்னார்னா, என்னோட இது இல்லையா, இது போன ஆட்சியில யாருக்கு அப்ப சேர்ந்தது, அந்த துறை அமைச்சருக்கு தானே போயிருக்குன்னு நல்லா தான் கேட்கிறாரு. அதை வேணா அது போய் பொது வழியில யாரும் பேச மாட்டாங்க தோழர். தோழர்
குடின்றது ஒரு தனிப்பட்ட மனுஷனோட ம் உரிமை. நான் குடிக்கிறேன், குடிக்கலன்றது அது என்னோட உரிமை.
ஆமா ஆமா,
அதே மாரி பாட்டிலுக்கு பத்து ரூபா எக்ஸ்ட்ரா குடுத்து குடிக்கணுமா, குடிக்க வேணாமான்றத அவன் தான் முடிவு பண்ணணும்.
நம்ம தான் முடிவு பண்ணிக்கணும். நம்ம தான் கடைக்கு போறோம்னா கொடுக்க மாட்டோம்னு வர வேண்டியதுதான்.
உனக்கு பத்து ரூபா குடுக்க வேணாம்னா குடிக்காம இரு. அப்படியாச்சும் ஒரு பத்து பேர் திருந்துங்க.
இப்போ கூட இப்போ கூட தோழர், ஏதோ ஒரு ஹோட்டலுக்கு போறோம், இங்க ஒரு அ- அடையார் ஆனந்த பவனோ ஏதோ ஒரு நாலஞ்சு பேர் செஞ்சோன்னா அந்த சர்வீஸ் நல்லா பண்ணிருப்போம், அவருக்கு ஒரு பத்து ரூபா வச்சிருப்போம். ஹோட்டல் இருக்கிறவங்க கொடுக்க வேணாம்னு சொல்லுது, நம்ம இஷ்டப்பட்டு கொடுக்கறது தானே.
அதுதான் சொல்றேன்.
ஓகே தோழர், ரொம்ப நன்றி பேசுனதுக்கு.
நன்றி.
நானும் பேசிட்டேன், மற்றவங்க யாருன்னா இருந்தா பேசட்டும்.
நான் கோஹோஸ்ட்லேருந்து வேற இறங்கிட்டேன். எனக்கு மைக் கேட்டால் காட்டாது. பேந்தர் இருக்கீங்களா? இருந்தா கோஹோஸ்ட் கொடுங்களேன்.
பாட்டு பாடினது, வித்த காட்டுனதெல்லாம் இருக்கும்போது அவர் அண்ணன் பேரை சொல்ல மாட்டார். ரீசன் என்னன்னா, உனக்கு லீகல் கிரவுண்ட்ல மாட்டிப்ப, நீ பேரை சொன்னா ஆதாரம் கொடுங்க, கோர்ட்டுக்கு கூட்டனா டிஃபர்மேஷன் போட்டு நீ கோர்ட்டுக்கு வந்து ஆதாரம் கொடுக்கணும். உங்ககிட்ட கை ஈடிக்கிட்டே தான் இன்னும் ஒண்ணும் இல்லை, நிரூபிக்கல, கேஸ் இன்னும் முடியல நடக்குது.